உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் YUVI. இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் food festival போயிட்டு இருக்கு. முதல்ல இந்த ஃபுட்டை கொடுத்த விவசாயிகள் மீன் மூலியமாக நம்மளுக்கெல்லாம் பரிமாறிட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் எடுக்க தான் போகிறோம். வாங்க உள்ளே போகலாம். இது வந்து food festivalனு சொல்கிறத விட நம்ம கோயம்புத்தூர் பாஷையில் சொல்ல போனால் திங்கும் திருவிழா. வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். food festival வந்து நம்மளுக்கு சொன்னது வந்து மிஸ்டர் நடராஜ் அவர்கள் தான் நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா கோவை கேட்ரிங்ஸ் அவங்களோட சர்வீஸ். இன்னைக்கு என்ன ஃபுட்டுன்னு மெனு பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு ஸ்வீட்டோட ஆரம்பிப்போம். என்ன sweet bro? Halwa. Halwa okay. Special சீரக சம்பால மிளகு பொங்கல் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. அவைங்க. கோயம்புத்தூரில் food festival போயிட்டு இருக்கு. அதோட முதல் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா அல்வா, உளுந்து வடை, இட்லி, பூரி, ஊத்தாப்பம், கார சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்காங்க. சீரக சம்பா குறுமிளகு பொங்கல். ஃபர்ஸ்ட் எடுத்து நம்ம ஸ்வீட்லேயே ஆரம்பிப்போம். ஸ்வீட்டு சொல்லவே வேணும், ஸ்வீட்டாக தான் இருக்குது. இட்லி அவ்வளோ சாஃப்டாக பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே அந்த மல்லிகைப்பூ இட்லின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்குது. Chutney sambar super. Next uttapam. இந்த ஃபெஸ்டிவல் வருஷம் வருஷம் நடந்துட்டு இருக்குது. இந்த food festival நாம இதான் ஃபர்ஸ்ட் எல்லா வகையான ஃபுட்ஸும் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம கோவை கேட்டரிங் சர்வீஸ் மூலியமாக பண்ணிட்டு இருக்காங்க. காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் அவங்க தான், கோவை கேட்டரிங் சர்வீஸ். மதியம் அவங்க தான் பண்ணுறான்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட மெனு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சிம்பிளாக இருந்தாலும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது இந்த பொங்கல்லாம் சீரக சம்பா பொங்கல் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம சாப்பிட்டதே கிடையாது. பொங்கலில் சீரக சம்பா இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இட்லி இட்லி வந்து நல்லா ஒரு சாஃப்ட் நேச்சர் தான். ஒரு மல்லிகைப்பூ மாதிரி அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நம்ம முன்னே சாப்பிட வேண்டாம், எப்படி களி முழுங்கும் அந்த மாதிரி இருக்குது. ஊத்தாப்பம் வந்து அதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. என்ன ஊத்தாப்பம் ரொம்ப மினி சைஸாக போச்சு, வேற ஒன்றும் இல்லை. எல்லாமே வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு பண்ணுற மாதிரி தான். என்ன சொல்ற, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனில் எப்படி சாப்பிடுவோம் அதே டேஸ்ட்டாக, எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நெக்ஸ்ட் பூரி பன்னீர். பன்னீர்லாம் பார்த்தீங்கன்னா சில்லிக்கு எப்படி வெட்டுவாங்க அந்த மாதிரி தான் பீசஸ்லாம் வச்சுருக்காங்க. பார்த்தாவே தெரியுது பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெரிய பீசஸ். ஒரு சில இடத்துல பன்னீர் கூட சவுக் சவுக்குன்னு இருக்கும், இப்போ அந்த மாதிரி இல்லை, இதுவும் சாஃப்ட்னஸாக தான் இருக்குது. பூரி மினி பூரி தான். இப்போ சாப்பிட்ட ஐட்டம் பார்த்தீங்கன்னா இட்லி, ஊத்தாப்பம், பூரி. இப்போ சாப்பிட்ட ஐட்டம் இந்த மூணுமே வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி, ஸ்பைசி கிடையாது. யார் எல்லாருமே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குது, ஸ்பைசி கம்மியாகவும் இருக்குது. பொங்கல் ஃபர்ஸ்ட் பொங்கலுக்கு தேங்காய் சட்னி காம்போ பார்ப்போம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. என்ன டேஸ்ட்னே ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகுது உணர்றதுக்கு. சீரக சம்பா பொங்கல் வந்து உண்மையாலுமே என்னோட ஃபேவரட் ஆயிருச்சு. ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்ருக்கோம். ரொம்ப வரவரப்பு இல்லாமல் கொல கொழப்பு இல்லாமல் மீடியமாக வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சாம்பார் சட்னி எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கு. மெயினாக அதான் ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் கைப்பக்குவம்னு ஒன்று இருக்குது. அந்த கைப்பக்குவம் பர்ஃபெக்டாக பண்ணினா மட்டும்தான் அது மேட்ச் ஆகும். ஏன்னா இந்த சீரக சம்பா ரைஸ் இது வரைக்கும் நம்ம வீட்டில் கூட பண்ணினதில்லை. இதை பார்த்துட்டு போய் நம்மளும் சீரக சம்பா ரைஸ்ல பொங்கல் பண்ண போகிறோம். பொங்கல் அடிப்பொலியாக இருக்கு. ஒரு பிஞ்ச் கோருக்கா வந்துட்டே இருக்கு குருமிளகும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சாஃப்டாக தான் இருக்கு பாருங்க. பொங்கல் பார்த்தீங்கன்னா அந்த சீரக சம்பா ரைஸுங்க அடி உடச்சு உடச்சு அந்த ரைஸாக இருக்கு. நம்ம நார்மல் பொங்கல்ல அரிசி பார்த்தீங்கன்னா பச்சரிசியில் பண்ணுவோம். அதுக்கு இதுக்குமே ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அதுக்கு வந்து சாம்பார், தேங்காய் சட்னி எல்லாமே கா காம்போ மேட்ச் ஆகுது. ஈவன் கார சட்னி கூட மேட்ச் ஆகுதுன்னா பார்த்துக்கலாம். கார சட்னி எப்பவுமே சுருக்குன்னு இருக்கும். இங்கே கார சட்னி ஒரு சாஃப்ட் நேச்சுரலாக தான் இருக்கு, நல்லா இருக்கு. ஏன் நம்ம அவுட்டோர் வந்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள வந்து எப்பவுமே உட்காந்து சாப்பிட்றோம். இந்த குடிசை வளாகத்தில் இங்கே நின்று சாப்பிட்றதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஃபீல் கொடுக்கணும்னு தான் நம்ம மரத்துக்கடியில் வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கே தான் அவங்க குக் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஃபோர் கண்டெய்னரும் இந்த ஃபோர் கண்டெய்னர் மட்டன் பிரியாணி தான்.
மட்டன்.
இந்த ஃபோர் கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா எல்லாம் மட்டன் பிரியாணி தான். நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொஞ்சம் அளவாக சாப்பிட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா மட்டன் பிரியாணி இந்த நாலு கண்டெய்னருமே ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. ஒன்று ஆல்மோஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்கிறது தம் போட்டாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க, வாங்க பார்ப்போம்.
வாவ், அந்த ஸ்மெல்லு வந்து கிட்ட இருந்தால் தான் உணர முடியும். அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, வேற லெவல். எப்படி ஜீவனா வேக வேகணுமா?
ஆ, வெந்துருச்சுங்க, வெந்துருச்சு.
ஓகே ஓகே.
இப்போ அரிசி ஓட்ட சரியா இருக்கும்.
இப்போ தான் அரிசி போட போறீங்களா?
ஆமாங்க.
பாருங்க, அந்த கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையா யாருக்குமே டெம்ட் ஆயிரும், அந்த அளவுக்கு இருக்கு. உட்காரணுன்னா அடுத்து தம் போட போறாங்க. நீங்களே எந்த ஊருண்ணே?
கீரன்.
கீரனூர்.
ஒன்று தம் போட்டாச்சு. ஒன்று தம் போட்டாச்சு. ரெண்டு ரெண்டாவது போட போகிறோம்.
வா, ஒரு திருவிழா மாதிரி போயிட்டு இருக்கு. நாலு கண்டெய்னர்னா கிட்டத்தட்ட எவ்வளோ பேர் சாப்பிடலாம் ப்ரோ? மூணாயிரம் பேர் சாப்பிடலாமா? அதுபோக காடை கிரேவி எல்லாம் இருக்கு. புல்கா ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் கல்லில் போட்டு டோஸ்ட் பண்ணிட்டேன். ஒன் சைடு மட்டும் இங்கே டோஸ்ட் பண்ணுவாங்க. நம்ம வடநாட்டு சைட்ல பார்த்துருப்போம், நம்ம குஜராத்ல இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. புல்கா இதுக்கு பேரு. ஒன் சைடு டோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுப்புல வச்சு கல், அந்த அடுப்பு மேலே ஒரு கல்லெல்லாம் போட்டு அதில் ஃபயர் பண்றாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. நெய் தடவுறாங்க. நெய் நெய் தடவி அதை வந்து உங்களுக்கு ப பர்ஃபெக்டான ஒரு சூட்டோடு இருக்கிறதுக்கு வேண்டி அதை பேக் பண்றாங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஹாட் பாக்ஸ் மாதிரி ஒரு கேரியர் இருக்கு. ஒரு பஞ்ச் ஐம்பது ஐம்பது இதா குவான்டிட்டி ஹீட்டுக்கு வேண்டி அந்த பேப்பர்ல வச்சு அப்படியே ஒரு கண்டெய்னர்ல வச்சிடறாங்க, ஹீட்டாவே இருக்கட்டும். நம்ம லைவ்லயே ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்க்குறோம். அவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்கு. அந்த கீழே தன்னோன்னா ஒரு மனமா இருக்கு. குட். வந்து அவங்க மேக் பண்ணி அதுக்கப்புறம் டைரெக்டாக கல்லில் போட்டு ஒன் சைடு டோஸ்ட் பண்றாங்க. அந்த டோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் டைரெக்டாக இந்த அடுப்புல அடுப்புல பார்த்தீங்கன்னா ஒரு பர்னர் வச்சு அது மேலே கல்லு எல்லாம் வச்சு ரெண்டு சைடு டோஸ்ட் பண்ணி நேராக இங்கே வந்து அதுக்கப்புறம் கீ தடவுறாங்க. அந்த கீ தடனதுக்கப்புறம் ஃபுல்ஃபில் ஆகுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அவ்வளோ மெல்லிசா தேய்ச்சிருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட ஒரே வாயில போட்டுடலாம், அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸாக இருக்கு. இதெல்லாம் வந்து வடநாட்டு டிஷ் தான். அங்கே மட்டும் தான் இந்த மாதிரி ஒன் சைடு நம்ம சப்பாத்தின்ட்டு ரெண்டு பக்கம் கல்லுலேயே வேக வைப்போம். இங்கே வந்து ஒன் சைடு கல்லில் வேக வச்சுட்டு ஒன் சைடு அந்த அடுப்போட பர்னர்ல வச்சு வேக வைப்பாங்க.
வாங்க அடுத்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்வீட்டு. இஸ்கா நாம் கே
ये मलाई डोसा
மலா மலாய் தோசை. நம்ம தமிழ்நாட்டில் தோசை பார்த்துருக்கேன், மலாய் தோசை யாருமே சாப்பிட்டுருப்பீங்களான்னு தெரியல. இஸ்மே கியா கியா ஹை ஏ கியா?
ये दूध का दूध का है ना, दूध का बनाए।
ஆ இது வந்து பாலில் பண்ணுனது. உஸ்கோ ஊப்பர்.
और ये दूध का ये वो बना है रबड़ी है।
ஆ இது ரபரியா, அதுவும் பாலில் பண்ணியிருக்காங்க. ஸ்வீட் ஆட் பண்ணியிருக்காங்க.
ये गुलकंद।
இதுக்கு மேலே குல்கந்த் குல்கந்த் போட்டிருக்காங்க. பாதாம் பிஸ்தா அதை அடுத்து ஆட் பண்ணுறாங்க பாருங்க. மலாய் தோசை பாதாம் பிஸ்தாவோட ஃபினிஷிங். இந்த பாலில் பண்ணியிருக்க அப்படியே அந்த இது நேச்சுரல் தெரியுது. ஃபர்ஸ்ட் ரெண்டு இது ஐட்டமே பாலில் வச்சு சுகர் போட்டிருக்காங்க. நம்ம ஸ்வீட்டு கூட ஒன்று சாப்பிட்ருப்போம், சோயா பீன்ஸ் மாதிரி இருக்கும். அது ஃபுல்லாக சாப்பிட்டா குலோப் ஜாமுன் மாதிரி போட்டு சவுக் சவுக்குன்னு இருக்கும், அதே மாதிரி இருக்குது. பட் இந்த குல்கந்து இந்த பாதாம் பிஸ்தாலாம் போட்டது ஒரு ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைமாக இதுவும் சாப்பிட்ருக்கலாம். மலாய் தோசை. ஏன்னா காடை கிரேவியா தொக்கு, அப்புறம் காடை தொக்கு.
தொக்கு தொக்கு தொக்கு
கிட்டத்தட்ட இது எத்தனை கிலோ இருக்கும்?
ஒரு நூறு கிலோ சார்.
நூறு கிலோ. நூறு கிலோ எத்தனை கண்டெய்னர்?
இது ஐம்பது கிலோ, அது ஐம்பது கிலோ. ஐம்பது, ரெண்டு ஐம்பது, ரெண்டு ஐம்பது சார்.
இது ஐம்பது, இங்கே ஐம்பதா? ஓகே. காடை தொக்கு குருமிளகெல்லாம் போட்டு ஒரு ஸ்பைசியாக அது சப்பாத்தியோ இல்லாட்டி சாப்பாட்டுக்கெல்லாம் வச்சு சாப்பிடல அவ்வளோ தரமாக இருக்கும். திங்கும் திருவிழாவை இங்கிருந்து ஆரம்பிச்சிட்டோம். சூப்பராக இருங்க, உண்மையாக சொல்ல வார்த்தையில் அந்த அளவுக்கு சாப்பிட சாப்பிட ஒன் மோர் இருக்குது. வேண்டாம், மதியம் லஞ்சுக்கு வச்சுக்குவோம் மீதியை. மதுரை ஸ்டைலில் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஒயிட் ரைஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஃபெஸ்டிவலில் இது தரமாக இருந்துச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டில் அந்த சீரக சம்பா குருமிளகு பொங்கல் வந்து சூப்பராக இருந்தது. மதியத்துக்கு ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா லீஃப்ல எல்லாத்துக்கும் இலையில வாழை இலையில பரிமாறுறது இந்த இடம் தான். உள்ள பார்த்தீங்கன்னா சீஃப் கெஸ்ட் ஆறு கவுண்டர் வந்து பஃபே சிஸ்டத்தில் போட்டிருக்காங்க. நம்ம அது பஃபே சிஸ்டத்தில் வாங்கிட்டு நின்றுட்டு சாப்பிட்டுக்கலாம். இந்த இடத்துல உட்கார்ந்து சாப்பிட்ற மாதிரி டேபிள் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. முட்டை பொரியல், காடை பெப்பர் ஃப்ரை. இது இதுக்காக தான் நம்ம ஆவலா இருந்தோம். வா வா வா, புல்கா புல்கா இது சிக்கனா? Chicken phulka, chicken piece, mutton biryani, தயிர் பச்சடி. நான்வெஜ்ஜில் டால்சா பண்ணியிருக்காங்க. வெஜ்ஜில் வடை, சாப்பாடு, குழம்பு, ரசம் எல்லாம் இருக்கு. இன்னைக்கு நம்ம நான்வெஜ் ஸ்பெஷல், அதனால நான்வெஜ் எடுத்துக்கோம். வெஜ் நான் இருக்கு. நம்ம என்ன எடுத்திருக்கோம்னா நான்வெஜ். அதுல பாத்தீங்கன்னா மெயினா கா கிரேவி தான், மட்டன் பிரியாணி, அதே மாதிரி சிக்கன் கிரேவி இதெல்லாம் எடுத்துருக்குறோம். முட்டை முட்டை வறுவல் ட்ரை பண்ணி பார்ப்போம். முட்டை வறுவல் எப்போ ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே நல்லா தான் இருக்குது. சிக்கன் கிரேவி சிக்கன் கிரேவி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நம்ம இந்த கிரேவி டைப்லேயே இருக்குது. லைட்டாக இனிக்குது, இனிப்படிச்ச மாதிரி இருக்குது. பட் ஆனால் Gravy நிறைய இருக்குது.
Butter chicken.
கிரேவியோட சர்வ் சூப்பராக இருக்குது. காடையோட கிரேவி ஸ்பைசியாக இருக்குது, சூப்பர். காடை அப்படியே ஒரு காடையோட ஒரு நெஞ்சு பீஸ் அப்படியே அந்த கழுத்துலேருந்து மாட்டிருச்சு, சின்ன காடை. இந்த எலும்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா குக் ஆயிருச்சு, பார்த்தாவே தெரியுதுங்க பாருங்க எலும்பெல்லாம். பிரியாணி ட்ரை பண்ணும் கம்பல்சரியா பிரியாணி. நாலு கண்டெய்னர்ல செஞ்சிருந்தாங்க. அந்த உங்களுக்கு மொத்த குவான்டிட்டியா செய்யல, அது ஒரு டேஸ்டே யூனிக்கா இருக்கும், வேற லெவல்ல இருக்கும். ஹைலைட் பிரியாணி தான். பிரியாணி பிளஸ் சிக்கன் கிரேவி அடிப்பொலியா இருக்கு. Taste wise super. அண்ணன் தான் பிரியாணி பண்ணுது. வாங்க, பரவாயில்ல வாங்க.
கீரனூர் தம் பிரியாணின்னு சொல்லு.
கீரனூர் தம் பிரியாணி. இந்த பிரியாணியோட இவர் தான் நம்மளை எட்டி பாக்குறதுக்காக வந்தாங்க. நான் பிடிச்சி உள்ள போட்டேன்.
ஒரு இன்னொருத்தர் இருக்கார் மாஸ்டர் அங்க.
ஓகே, சூப்பர்ண்ணா. இதே என்னென்ன இதெல்லாம் போட்டு பண்றீங்க? டேஸ்ட் நல்லா இருக்கு உண்மையாலுமே. வந்து அந்த பிரியாணியோட யூனிக்கான டேஸ்ட். ஏன்னா நீங்க மொத்த குவான்டிட்டியை பண்றக்காட்டிக்கு வேற லெவல்.
ஆமா.
எனக்கு சொல்ல வார்த்தை சாப்பிட்டே இருக்கலாம்னு தோணுது, அந்த அளவுக்கு இருக்கு.
ஆ நல்லா.
என்னென்ன போட்டு பண்ணிருக்கீங்க?
ஆ.
உங்களோட பிரியாணி ஸ்பெஷல் என்ன? நீங்க எல்லாருமே பிரியாணி பண்றாங்க, நீங்க ஸ்பெசிஃபிக்கா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆமா. நம்ம இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் அரைச்சு போடுவோம். எல்லாரும் சின்ன வெங்காயம் போட மாட்டாங்க. நம்ம தம் பிரியாணிக்கு நம்ம சின்ன வெங்காயம் அரைச்சு போடுவோம். பட்டை ஏலக்காய் அதே மிக்சிங்கில் அரைச்சு போடுவோம். அதை அரைச்சு போடுறப்ப அந்த டேஸ்டிங் நல்லா இருக்கும்.
இந்த இதை இது என்ன பண்ணிருக்கீங்க?
நம்ம தம்
இது என்ன காடை?
அது காடை காடை கிரேவி அந்த ம்.
காடை கிரேவி வந்து உங்களுக்கு என்னன்னா காடை முழுசா இருக்குது, பட் அந்த எலும்பெல்லாம் அவ்வளவு ஜூஸியா.
ஆமாங்க. காடை கிரேவியோட இது
காடை கிரேவி அந்த எலும்பு அப்படியே கையிலேயே உடைக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கு.
உடைக்கலாம்.
என்ன வேக்காடா இது எப்படி அது என்ன பண்ணிருக்கீங்க?
அது ஃபர்ஸ்ட் கொஞ்சம் வேக வச்சிருவாங்க.
ஓ,
கொஞ்சம் வேக வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம இது இதெல்லாம் போடுவாங்க. இஞ்சி பூண்டு ஆ சாப்பிட்டாச்சு.
நீங்க சாப்பிட்டீங்களா?
நாங்கள் எல்லாம் சாப்பிட்டாச்சு.
ஓகே, உண்மையா பிரியாணி தி பெஸ்ட்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் பிரியாணி எங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா கால் பண்ணுங்க, நானும் வந்துடுறேன் அந்த இடத்துக்கு.
ஆ. ம்.
ஏன்னா இந்த மாதிரி மொத்த குவான்டிட்டியை பண்றது வந்து ஏதோ ஃபங்க்ஷன்ல சாப்பிடலாம், பட் இவ்வளவு நாலு கண்டெய்னர் செஞ்சு அதை சாப்பிட்ற ஒரு ஃபீலே வந்து அப்பா.
கண்டிப்பா கூப்பிடுவேன். ஆ. சேட்டாஜியார் கீரனூர்ல ஃபேமஸ் பிரியாணின்னா அதுதான் தம் பிரியாணி அப்படின்னு சொன்னா தெரியும். சேட்டாஜியார்னு சொன்னாலே வந்து தெ- எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அங்கே அவரு தான் வந்து special. Mutton biryani, chicken, mutton எல்லாமே ஏ டு ஜெட் எல்லாமே பண்ணுவாங்க. கேட்ரிங்கும் தனியாக பண்ணுவாங்க. இதோட ஸ்பெஷலிஸ்டே வந்து இந்த தம் பிரியாணின்னு சொல்லுவாங்க கீரனூர்.
ஸ்வீட் சாப்பிட்டீங்களா?
ஆ எல்லாம் சாப்பிட்டாச்சுங்க.
டேஸ்ட் பண்ணுங்க, எனக்காக எனக்காக கொஞ்சம் பண்ணுங்க.
சாப்பிட்டுங்க சாப்பிட்டுங்க
நான் ரெண்டு மூணு டேக்லயே சாப்பிட்டேன் நிறையா.
சாப்பிட்டுங்க.
நீங்க எனக்கு, ஏன்னா நான் சாப்பிட சும்மா நின்றுதான் நல்லா இருக்காதுல்ல.
ம்.
அதுக்கு
இல்லை, நான் இவ்வளோ நேரம் சாப்பிட்டு தான் வந்து எல்லாமே சாப்பிட்டேன்.
ஒரு வாய் டேஸ்ட் பாருங்க. நம்ம பேசிட்டு சாப்பிட்டே பேசுவோம்.
ம். ஆ சரி, நீங்கள் சாப்பிடுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஓகே, நான் வர பிரியாணி கொஞ்சம் வேணும், வாங்க.
ஆ வாங்க.
பிரியாணி நம்ம சைட்ல இங்கே கடால இருந்து எடுத்து நம்ம கண்டெய்னர்ல இருந்தே வாங்கிக்கலாம். ஏன் போய் அங்க ரஸ்ட்ல நிக்காட்டி. பாத்தீங்கன்னா இந்த கண்டெய்னரே இங்கதான் வச்சிருக்காங்க. சுட சுட அப்படியே ஆன்லைன்ல வாங்கிக்குவோம். இன்னும் ரெண்டு பீஸ் போடுங்க. சூப்பர். ஓகே, பிரியாணி என்ன ரைஸ் யூஸ் பண்ணிருக்கீங்க?
சீரக சம்பா.
சரி, அப்படிதான் இவ்வளவு சின்ன சின்னதா இருக்கு ரைஸ். ம் உண்மையாலுமே டேஸ்ட் வந்து நம்ம எத்தனையோ ஹோட்டல்ல சாப்பிட்ருக்கோம், ஒரு படி நல்லாவே இருக்கு, சூப்பராகவே இருக்கு. இது செஞ்சது யாரு?
அங்கே.
இவரு தான். கண்டிப்பா இவர் கேமரால காமிங்க. நான்
கீரனூர் பாய் சொல்லிட்டு போட்டுக்கோ வாட்ஸ்அப்ல.
சூப்பராக பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட எத்தனாயிரம் பேர்த்துக்கு நான் பண்ணியிருக்கீங்க?
மூவாயிரம்.
மூணாயிரம் பேர்த்துக்கு பிரியாணி பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் வீடியோ பர்சனலா நம்ம ஒரு வீடியோ பண்ணுவோம். சரிண்ணா, நீங்க எங்க பண்ணாலும் என் கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்க. அங்க வந்து தரமா ஒரு மேக்கிங் வீடியோஸோட பண்ணலாம். ஃபுட்டு வந்து யாருமே குறை சொல்லக்கூடாது. அதாவது உப்பு பத்தல க காரம் பத்தலங்கிற வேணா நம்ம மென்ஷன் பண்ணலாம் மொழியோ, டேஸ்ட்ல வேணா டிஃபரெண்ட் இருக்கும். பட் ஆனால் ஃபுட்டு சரியில்லை, அது நல்லா இல்லை, அங்க சாப்பிட்டா நல்லா இல்லைன்னு நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எங்கேயுமே அந்த மாதிரி பேசுனது இல்லை. ஏன்னா ஃபுட்டு இதோட தனித்துவம் என்ன, அதை பத்தி தான் நம்ம பேசணும்.
அதோட.
இதோட தனித்துவம் நம்ம பாயோட ஸ்டைல் தான், வேற லெவல்ல பண்ணியிருக்காரு. சூப்பர்.
ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. ஃபினிஷிங் ஸ்டேஜில் தம் போடுற கண்டிஷன்ல நம்ம வந்தோம். அஹ் நம்ம இத்தனை வெரைட்டிஸ் இருந்தாலும் நான் பிரியாணி தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் ரெண்டாவது டைம். ஏன்னா வெஜ்ஜில் நான் உள்ளே போகல. வெஜ்ஜுக்குள்ள ஜஸ்ட் ஒரு கிளிப்பு மட்டும் எடுத்துட்டு வந்தாச்சு. பிரியாணி ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். போத்தனூர், ஏன்னா போத்தனூர் போயிருவீங்களா? நீங்க ஏன் பிரியாணி சாப்பிடாம ரசோட சாப்பிட்டு இருக்கீங்க? இவரை கவர் பண்ணுங்க முதல்ல. ஏன்? நீங்க பிரியாணி ஸ்பெஷலே அப்படியா? டெய்லி அவர் வந்து பிரியாணியே சாப்பிட்டு இருக்காரு. அதனால இன்னைக்கு டிஃப்ரெண்டா சாப்பிடணும்னு சாப்பிட்டு இருக்காரு. இதனால உங்களுக்கு அதை டெய்லி பண்றக்காட்டிக்கு ஒரு இது இருக்கு. எங்களுக்கு வந்து இது ஒரு படிய தூக்கலா இருக்கு. டாடா பாய் பாய். என்றென்றும் உங்கள் YUVI.